தூத்துக்குடி அருகே சிப்காட் நிலம் கையகப்படுத்திய விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சிப்காட் நிர்வாகம் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு.
தூத்துக்குடி அருகே தெற்கு வீரபாண்டியபுரம், ஏ.குமரெட்டியாபுரம், குமாரகிரி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலம் சிப்காட் நிர்வாகம் தொழிற்சாலைகளுக்காக கையகப்படுத்தியது. இந்த நிலங்களுக்கு உரிமையுடைய விவசாயிகளுக்கு ஒரே சீரான இழப்பீடு வழங்கப்படாமல் எண்பது ஆயிரம் முதல் இருபது லட்சம் ரூபாய் வரை வேறுபாடு உள்ள வகையில் இழப்பீடு வழங்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டினர். இதனை கண்டித்து தமிழ்நாட்டு மக்கள் நல இயக்கத் தலைவர் காந்தி மல்லர் தலைமையில் இன்று தூத்துக்குடியில் விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிப்காட் நிர்வாகம் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ஆறு லட்சம் ரூபாய் இழப்பீட்டை உடனடியாக வழங்க வேண்டும் எனவும், இதற்கான நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் தொடர் போராட்டங்களில் ஈடுபட வேண்டியிருக்கும் எனவும் அவர்கள் எச்சரித்தனர். மேலும் இது குறித்து தமிழ்நாடு மக்கள் நல இயக்கத் தலைவர் காந்தி மல்லர் செய்தியாளர்களிடம் கூறும்போது,
மாவட்டம் ஓட்டப்பிடார ஒன்றியம் தெற்கு வீரபாண்டியபுரம் ஏ குமரெட்டியாபுரம் குமரகிரி கிராமத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சிப்காட் மூலமாக சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்திய கையகப்படுத்தியிருக்கிறது. பின்பு தன்னுடைய நிர்வாக வசதிக்காக அலகு ஒன்று, அலகு ரெண்டு என்று பல்வேறு நிலங்களை பிரித்து பிரித்து அவர்கள் பத்திரப்பதிவு செய்திருக்கிறார்கள். எடுக்கப்பட்ட இடத்தை சிப்காட் மூலமாக வழங்கியிருக்கிறார்கள். அப்போது ஏக்கர் ஒன்றுக்கு வெறும் எண்பதாயிரம் ரூபாய் கிரைய தொகையாகவும் இழப்பீட்டு தொகையும் சேர்த்து வழங்கப்பட்டிருக்கிறது. பின்பு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏக்கர் ஒன்றுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் இழப்பீடு வழங்கப்பட்டிருக்கு. அதே போன்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏக்கர் ஒன்றுக்கு பதினெட்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் இழப்பீடு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் ஒரே அரசாணையின் மூலமாக கையகப்படுத்திய இடத்தை அவர்கள் சிப்காட் தன்னுடைய நிர்வாக வசதிக்காக பிரித்து பிரித்து பத்திரப்பதிவு செய்துவிட்டு இப்படி இழப்பீட்டு தொகையை சமமான முறையில் அனைவருக்குமே வழங்காமல் இருப்பது மிகவும் ஒரு கொடுமையான தவறான செயலாகும். எனவே அனைத்து நிலங்களுக்கும் ஒரே இழப்பீட்டு தொகையை வழங்க வேண்டும். இதே நேரத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சிப்காட் மூலமாக நிலம் எடுத்து ஏக்கர் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கியிருக்கு. பின்பு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு புதிய அரசாணையை பிறப்பித்து ஏக்கர் ஒன்றுக்கு மூன்று லட்சம் ரூபாய் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வழங்கியிருக்கிறது. அப்படி வழங்கப்பட்ட அரசு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எடுத்தவர்களுக்கு எண்பதாயிரம் என்பது எந்த விதத்தில் நியாயமானதாகும். எனவே பலமுறை நாங்கள் தமிழக அரசை, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பார்ப்பதற்கு சென்னைக்கு சென்றோம், பார்க்கவில்லை. கடந்த முறை தமிழக முதலமைச்சர் தூத்துக்குடிக்கு வரும்போது கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்திற்கு முயற்சி செய்தோம், காவல்துறை எங்களை தடுத்து விட்டார்கள். இப்போது இரண்டு மாதத்திற்கு முன்பு கார் கம்பெனியை முதலமைச்சர் திறப்புலா வருகை அன்று நாங்கள் சிப்காட் கிராமத்திலே காத்திருப்போர் போராட்டம் நடத்தினோம். அப்போது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் நிர்வாகம் சார்பாக எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் உங்களுடைய கோரிக்கை அரசுக்கு தெரிவிக்கப்படும் என்றார்கள். ஆனால் தூத்துக்குடியினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதுவரை எங்களுடைய கோரிக்கையை பரிந்துரை செய்து இதுவரை அவர்கள் அனுப்பவில்லை. நாங்கள் ஒரு கேள்வி கேட்கும் போது இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அப்போது வட்டாட்சியாளராக இருந்த தனி வட்டாட்சியாளர் எங்களுடைய கோரிக்கை நியாயம் என்று இவர்களுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் இழப்பீடு வழங்கலாம் என்று உத்தரவிட்டார். அதன் முன்பு நாங்கள் கேட்கும் போது தாசில்தார் வழங்கிய உத்தரவுக்கு நாங்கள் மதிப்பளிப்பது இல்லை என்று கூறினார்கள். ஆனால் பரிந்துரை செய்யப்பட்ட எங்களுடைய இழப்பீட்டு தொகை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் இன்று வரை வழங்கப்படவில்லை. எனவே இன்று நாங்கள் தூத்துக்குடி சிப்காட் அலுவலகத்தை காலையிலே முற்றுகையிடுவதற்கு ஆயத்தமானோம். காவல்துறை எங்களுக்கு அனுமதி தரவில்லை. எனவே இன்றைய நாங்கள் ஆர்ப்பாட்டமாக மாற்றிருக்கிறோம். இன்னும் பதினைந்து தினங்களுக்குள் எங்களுடைய கோரிக்கையை அரசு ஏற்றுக்கொண்டு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முதல்வருக்கு பரிந்துரை செய்யவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்டமாக தூத்துக்குடியில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகள், ஸ்டெர்லைட் எதிர்ப்பாளர்கள், பல்வேறு கூட்டமைப்புகள் எல்லாம் ஒருங்கிணைத்து எங்களுடைய போராட்டம் வித்தியாசமாக இருக்கும். எங்களுக்கு இந்த இழப்பீட்டு தொகை தரவில்லை என்றால் நாங்கள் மரணத்தை முத்தமிடுவதற்கும் தூக்கிலே தொங்குவதற்கும் நாங்கள் எங்கள் மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த குமரெட்டியாபுரம் வீரபாண்டியபுரம் மக்களுடைய வாழ்வாதாரம் முக்கியம் அழிந்து விட்டது. பல குடும்பம் திருமணம் செய்யவில்லை, பல குடும்பம் இன்னும் பசியும் பட்டினியிலும் சொந்த விவசாய பூமியை நாங்கள் எங்களிடம் அனுமதி இல்லாமல் அரசு கையகப்படுத்தியது. யாரும் விரும்பி ஒரு சென்ட் நிலத்தை கூட நாங்கள் தயாராக கொடுக்கவில்லை. ஆனால் வலுக்கட்டாயமாக காவல்துறையினுடைய நிர்பந்தத்தின் மூலம் இரண்டாயிரத்தி எட்டில் எங்கள் நிலம் பறிமுதல் செய்யப்பட்டது. அதற்கு நியாயமான இழப்பீட்டுத் தொகை தராத இந்த அரசை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் கோரிக்கையை உடனடியாக ஏற்று எங்களுக்கு இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக தமிழகத்தினுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க வேண்டுகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.